ஒருத்தர் வந்து இவரை புகழ்றாரு, இந்த பக்கம் பார்த்தா இவர் இவர் அவரை புகழ்றாரு, மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் புகழ்ந்துகிட்டே இருக்காங்களே.
ஏங்க புகழ்றது ஒன்றும் தப்பு இல்லைல்ல. அப்புறம் என்ன
அது எப்படிங்க ஒரே மேடையில ரெண்டு பேர் இருக்கிறப்போ மாத்தி மாத்தி புகழ்றாங்களே, வெளியே வந்தா மாத்தி மாத்தி சண்டை போடுறாங்க.
திட்டினாலும் ஏன்பா திட்டினாலும் தப்புங்கிறீங்க, புகழ்ந்தாலும் தப்புங்கிறீங்க. திட்டணுமா புகழணுமா?
இப்ப என்ன அவங்க ரெண்டு பேரும் ஒரே மேடையில உட்காந்து உங்களுக்கு பிரச்சனை?
ஆஹ் வேற வேற கட்சியை சேர்ந்த நபர்களை வச்சு இந்த மாதிரிலாம் பண்றாங்களா அப்படின்னு ஒரு பேசு பொருளா இருக்குல்ல இந்த விஷயம்.
ஆமாங்க, திமுகவுக்கு எதிராக வந்து ஒரு கூட்டணியா அமைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரோட விருப்பமாவும் இருக்கு. அதுக்கு seeman ஒத்துழைப்பே பண்றாரு. இந்த இடத்துலயாவது ரெண்டு பேரும் ஒன்னா பேசி ஒரு சுமூக பேச்சுவார்த்தைக்கு வந்துட மாட்டாங்களா அப்படின்றதுதான் இருக்கு.
அதனாலதான் வந்து அண்ணாமலையும் seeman வந்து தனியா ஒரு அறையில உட்கார்ந்து ரெண்டு பேரும் டிஸ்கஷன் எல்லாம் பண்ணி இந்த கூட்டணி டிஸ்கஷன் எல்லாம் பண்ணிட்டு சரி ஓகே நம்ம இந்த மாதிரி பேசிக்கலாம் இந்த மாதிரி பண்ணிக்கலாம் பண்ணிருக்கோம்.
தனியாலாம் உட்கார்லங்க, தனியால இவங்க யூடியூப் ரூட்டர்ஸ் வீடியோ நிறைய பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கூட்டணி டிஸ்க ஆஹ் அதுதான் கூட்டணி டிஸ்கஷன் எந்த வீடியோ யார் சொல்லி வெளியிட்டா?
இல்ல உண்மையை சொல்ல போனா நேற்று வந்து நிர்மலா சீதாராமனை சந்திக்கல seeman அவர்கள், ரஷ்ய அதிபரை தான் சந்திச்சிருக்காரு. உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
புதின்.
நேற்று ரஷ்ய அதிபரை சந்திச்சு seeman அவர்கள் நீண்ட நேரம் உரையாடணும். அதாவது திடீர்னு வெளியே வராது, எப்படி வரும் உங்களுக்கு?
இல்ல அந்த நியூஸ் வெளியே வரலையேப்பா.
அது வந்து ரஷ்ய அதிபர் கூப்பிட்டதாவோ seeman அவர்கள் போய் ஏதோ புது புது தகவல்கள் எல்லாம் பரிமாறிக்கின்றத seeman அவர்களே ஸ்டேட்டஸ்ல போட்டிருந்தாரு.
எங்க விஜய் அவர்களை பார்த்து காப்பி பண்ணி ட்ரெஸ் பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு அதே மாதிரி உட்காந்து முதல்வர் பேசுறாருன்னு, அதனால எல்லாரும் விஜய் மாதிரி காப்பி பண்றாரு பார்த்தோம். இப்பதான் புரியுது ரஜினி அவர்களை காப்பி பண்றாங்கன்னு.
விஜயே காப்பி தான்.
வாழ்க்கையே ரீமேக்ல தாங்க போயிட்டு இருக்கு. எல்லாரோட வாழ்க்கையும் அப்படிதான் போயிட்டு இருக்கு.
விஜயோட வாழ்க்கை ரீமேக்ல தான் போயிட்டு இருக்கு ரொம்ப நாளா.
படத்துல நடிச்சிருக்காருன்றதுக்காக அரசியல் அப்படி பண்றாங்கன்னு சொல்ல முடியாது.
இல்ல அரசியல்ல இதெல்லாம்
எல்லாருமே படத்துல நடிச்சவங்க தான் வந்து இப்ப தலைவர்லாம் ஒவ்வொரு கட்சியில இருக்கவங்களும் இருக்காங்க.
நான் வந்து வெளிப்படையா கேட்கறேங்க, வெள்ளை சட்டை இந்த காக்கி கலர் பேண்ட் தாண்டி விஜய் கிட்ட வேற சட்டை பேண்ட் இல்லை. நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இவர் குஜராத்தி தான் வந்து பாம்பன் பாலத்தை திறந்து வச்சாரு. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்பவும் ஒரு குஜராத்தி தான் வந்து திறந்திருக்கிறான் அப்படின்ற ஒரு இந்த நாள் ஒரு புனித நாளாக கன்சிடர் பண்ணப்படும்
ஆஹா என்ன ஒரு பெருமை
சொல்லி முடிச்சாரு,
சொல்லி முடிச்சாரு.
சொல்லி முடிச்சுட்டு போறாரு.
என்ன ஆச்சு? பா பாலம் இடிஞ்சிருச்சா என்ன?
பாலம் பழுதாயிடுச்சு பாவம்.
பழுதாகி போயிடுச்சு.
பழுதாயிடுச்சா?
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்ப்பா.
வணக்கம்.
ம்
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்?
இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்து இவரை புகழ்றாரு, இந்த பக்கம் பார்த்தா இவர் இவர் அவரை புகழ்றாரு, மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் புகழ்ந்துகிட்டே இருக்காங்களே.
ஏங்க புகழ்றது ஒன்றும் தப்பு இல்லைல்ல. அப்புறம்
ஆஹ்
அது எப்படிங்க ஒரே மேடையில ரெண்டு
என்ன
திட்டினாலும் ஏன்பா திட்டினாலும் தப்புங்கிறீங்க, புகழ்ந்தாலும் தப்புங்கிறீங்க.
பேர் இருக்கிறப்போ மாத்தி மாத்தி புகழ்றாங்களே, வெளியே வந்தா மாத்தி மாத்தி சண்டை போடுறாங்க.
திட்டணுமா புகழணுமா?
இப்ப என்ன அவங்க ரெண்டு பேரும் ஒரே மேடையில உட்காந்து உங்களுக்கு பிரச்சனை, அவ்வளவுதானே?
ஆஹ்
ஒரே மேடையில உட்காந்து புகழ் பா அந்த புகழும் போது பாக்குறதுக்கே ஒரு மாதிரி அதிசயமா இருக்குல்ல, பயிர்ல இல்ல அதிசயமா இருக்குல்ல, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி புகழ்றீங்களே அப்படின்ற மாதிரி.
வயிறு எரியுது. இவங்க திமுக காரங்க நினைக்கிறேன், சிவப்பு கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்க.
ஆமா, இருந்தாலும் இருக்கலாம், திமுக காரங்களாவும் இருக்கலாம்.
சிவப்பு கலர் சட்டை போட்டா திமுக காரன் உடனே.
இன்னொன்னு இப்போ வந்து திமுக கொடிய லைட்டா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வேற ஒருத்தவங்க யூஸ் பண்றாங்களா, அவங்களாவும் இருக்கலாம். அது தெரியல, பெரியார்
ம்
சரி சரி வாங்க வாங்க கண்டென்ட்டுக்கு வாங்க, அது யாருன்னு சொல்லுங்க.
பேத்தின்னு நினைக்கிறேன்.
அதாவது seeman அவர்களும் நம்ம அண்ணாமலை அவர்களும் ஒரே மேடையில எஸ்ஆர்எம் அந்த யூனிவர்சிட்டியில வந்து இந்த பேச்சு பேச்சு போட்டி வந்து இறுதி சுற்றுக்கு ரெண்டு பேரும் ஒன்னா போய் நின்றுருக்காங்க.
இந்த ஒரு சிறப்பு விருந்தினரா வந்திருக்காங்க.
ரெண்டு பேரும் போயிருக்காங்க. அதாவது ஒரு ரெண்டு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களையும்
அது முதல்ல அவங்க ரெண்டு பேருக்கே தெரியுமா அவங்க ரெண்டு பேரும் தான் வராங்க அப்படின்றது?
இல்லை, அதெல்லாம் நேத்தே வந்து ஊடகங்கள் எல்லாம் விளம்பரமாகவே போட்டு காட்டிட்டாங்க.
இல்ல எனக்கு என்னன்னா ஒரே குழப்பமா இருக்கு. இப்ப லாஸ்ட் டைமும் பார்த்தோன்னா seeman அவர்களையும் செங்கோட்டையன் அவர்களையும் வச்சு ஒரு இது பண்றாங்க. இந்த பேச்சு போட்டி இந்த மாதிரி ஏதாவது ஒரு போட்டியை நடத்திட்டு இந்த மாதிரி சீஃப் கெஸ்ட் அழைக்கிறதுல ஏதாவது ஒரு அதே வியூஸ் அதிகப்படுத்துறதுக்கோ இல்ல ஏதாவது ஒரு முரண்பாடு வருமோ அப்படின்றதால கூட இந்த மாதிரி ஒரே வேற வேற கட்சியை சேர்ந்த நபர்களை வச்சு இந்த மாதிரிலாம் பண்றாங்களா அப்படின்னு ஒரு பேசு பொருளா இருக்குல்ல இந்த விஷயம்.
ஆமாங்க, திமுகவுக்கு எதிராக வந்து ஒரு கூட்டணியா அமைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரோட விருப்பமாவும் இருக்கு. அதுக்கு seeman ஒத்துழைப்பே பண்றாரு. சரி, இப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணி கோத்து விட்டு அவர் மனசை மாத்திர முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே அவர்களா இருக்கட்டும், இப்ப பாரிவேந்தனா இருக்கட்டும், எல்லாரோட எண்ணமும் அதுவாதான் இருக்கு. இந்த இடத்துலயாவது ரெண்டு பேரும் ஒன்னா பேசி ஒரு சுமூக பேச்சுவார்த்தைக்கு வந்துட மாட்டாங்களா அப்படின்றதுதான் இருக்கு.
அதனாலதான் வந்து அண்ணாமலையும் seeman வந்து தனியா ஒரு அறையில உட்கார்ந்து ரெண்டு பேரும் டிஸ்கஷன் எல்லாம் பண்ணி இந்த கூட்டணி டிஸ்கஷன் எல்லாம் பண்ணிட்டு சரி ஓகே நம்ம இந்த மாதிரி பேசிக்கலாம் இந்த மாதிரி பண்ணிக்கலாம் பண்ணிருக்காங்க.
தனியாலாம் உட்காரலங்க, தனியாலாம் இவங்க யூடியூப் ப்ரூட்டஸ் வீடியோ நிறைய பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கூட்டணி டிஸ்க ஆஹ் அதுதான் கூட்டணி டிஸ்கஷன் எந்த வீடியோ யார் சொல்லி வெளியிட்டா? ஒரு சீஃப் கெஸ்டா வந்திருக்காங்க, ஒரு ரூம் கொடுத்து உட்கார வைப்பாங்கல்ல.
நடந்தது தானங்க வெளியிடுறாங்க.
ஏம்மா இதெல்லாம் இப்படி பேசுனீங்க எப்படிமா? அப்படிதான் நேத்து ஒரு குண்டத்துக்கு போட்டீங்க. seeman அவர்கள் நிர்மலா சீதாராமனை வந்து சந்தித்தார், அவருடன் வந்து என்னென்ன பேச்சுவார்த்தை நடந்ததுன்னு தெரியல அப்படின்னு ஒரே பரபரப்பா எந்த சேனல் வச்சாலும் seeman நிர்மலா சீதாராமன் சந்திப்பு, seeman நிர்மலா. நானா யோசிச்சுட்டேன், என்னடா ஏன் அண்ணா போய் சந்திக்க போறாரு?
அங்கதான் இல்ல, தலைவர் தான் போய் சந்திச்சிருக்காரு.
யாரு?
திமுகல இருந்து ஸ்டாலின் தான் போய் சந்திச்சிருக்காரு.
எங்க அப்பா.
ஆமா, அவங்க அப்பா தான் போய் சந்திச்சிருக்காரு.
ஆஹ் அதானே எங்க அப்பா வந்து சந்திக்கிறது. அப்போ மடை மாற்றத்துக்காக தான் seeman வந்து நிர்மலா சீதாராமனுடன் சந்திப்பு சந்திப்புன்னு போட்டு இந்த ஊடகங்கள் வந்து மடை மா- அப்ப எந்த அளவுக்கு இந்த ஊடகங்கள் நம்பகத்தன்மை வாய்ந்ததா இருக்கு அப்படின்றதா மக்கள் வந்து இந்த இடத்த புரிஞ்சுக்கணும்.
புரியுது. சவுக்கு சங்கர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அதாவது seeman வந்து நிர்மலா சீதாராமனை சந்திச்சார், செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமன் சந்திச்சார், வேல்முருகன் நிர்மலா சீதாராமன் சந்திச்சார். இந்த ஊடகத்துல இந்த செய்தி வர்றதுக்கான காரணம் ஒரு நபர், பெண் நிறுவனத்தை சார்ந்த இளங்கோவன் என்ற ஒரு நபர். இவர் தான் வந்து இந்த நரேஷனை செட் பண்ண சொல்லி ஒவ்வொரு ஊடகங்களுக்கும் ரெண்டு கோடி கொடுத்ததா நான் சொல்லல, சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு.
இல்ல அந்த பெண் அப்படின்ற நிறுவனம் எது, யாருடையது, எதை சார்ந்தது?
பெண் நிறுவனம் வந்து சபரீசனோட நிறுவனம்.
ஆஹ் இப்ப வந்துட்டல்ல பாயிண்ட்டுக்கு.
அது வந்து முழுக்க ஐடி விங்கா திமுகவுக்கு செயல்படுது. அந்த நிறுவனம் வந்து என்ன சொல்லுதோ அதை ஊடகங்கள்லாம் செய்யும். ஊடகங்கள்லாம் செய்ய வைக்கிறதுக்காக பணமும் கொடுப்பாங்க.
இல்ல இப்ப இந்த நான்கு ஆண்டு காலங்கள்ல பொதுவா இந்த ஊடகங்கள் எல்லாத்தையும் விலைக்கு வாங்கி இவ்வளவுக்கு இந்த ஊடகத்துக்கு இவ்வளவு பணம், இந்த ஊடகத்துக்கு இவ்வளவு பணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான கமிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு சாதகமான விஷயங்களே பேசுறாங்க, எந்த ஒரு அபத்தமான விஷயமும் பேசுறது கிடையாது அப்படின்றதுதான் வந்து ஒரு பேசு பொருளா இருக்கு. ஏன்னா எந்த ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டாலும் seeman அது செய்யறாரா உடனே அது பிளாஷ் நியூஸ், இதே அண்ணாமலை செய்யறாரா உடனே அது பிளாஷ் நியூஸ்.
ஏடிஎம்கே நடக்குதா, அடுத்த நிமிஷம் வந்து செங்கோட்டையன் இபிஎஸ்குள்ள வந்து முரண்பாடு, கட்சி உடையுது அப்படின்னு போடுறாங்க. இதே திமுகவினுடைய ஊழல் பட்டியல் வெளியிட்டாங்கல்ல, அப்போ வந்து ஆயிரம் கோடி ஊழலை பத்தி ஏதாவது ஒரு ஊடகம் ஒரு விவாதம் நடத்துச்சா, இல்ல அட்லீஸ்ட் ஒரு நியூஸாவது ஒரு பத்து நிமிஷம் போட்டுதா அப்படின்னு கேட்டா அது நிச்சயமா நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அது மக்களுக்கு தான் வெளிச்சம்.
இல்ல உண்மையை சொல்ல போனா நேற்று வந்து நிர்மலா சீதாராமனை சந்திக்கல seeman அவர்கள், ரஷ்ய அதிபரை தான் சந்திச்சிருக்காரு. உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
புதின்
நேற்று ரஷ்ய அதிபரை சந்திச்சு seeman அவர்கள் நீண்ட நேரம் உரையாடணும். அதாவது திடீர்னு வெளியே வராது, எப்படி வரும் உங்களுக்கு?
இல்ல அந்த நியூஸ் வெளியே வரலையேப்பா.
அது வந்து ரஷ்ய அதிபர் கூப்பிட்டதாவோ seeman அவர்கள் போய் ஏதோ புது புது தகவல்கள் எல்லாம் பரிமாறிக்கின்றத seeman அவர்களே ஸ்டேட்டஸ்ல போட்டிருந்தாரு. பாத்தீங்களா அதை நீங்க?
இல்ல அப்போ அண்ணனே வெளியிட்டு இருந்ததால மட்டும்தான் இந்த நியூஸே இப்ப ஒரு கொஞ்சம் சில நபர்களுக்கு தெரியுது. அப்படி இல்லைன்னா அதுவும் வந்து தெரிஞ்சிருக்காது.
வந்திருக்காது. அப்படி வந்து seeman அவர்கள் போட்டிருக்காரு, நானும் ரஷ்ய அதிபரும் ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருந்தோம், பல தகவல்கள் பரிமாறப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாரு. அந்த அளவுக்கு இவங்க நெருக்கடி கொடுக்குறாங்க, அந்த அளவுக்கு இவங்க வந்து பண்றாங்க. குசும்பு பாத்தீங்களா எங்க அண்ணனுக்கு எவ்வளவு பேசுறாரு பாத்தீங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க தள்ளி விடுறாங்க. இவர் போயிட்டு போயிட்டு மைக்கு போட்டு நியூஸ் எயிட்டின்னு கேக்குறாங்க, நீங்களும் நிர்மலா சீதாராமன் சந்திச்சீங்களா? எனக்கும் அவங்களுக்கும் சந்திக்கிறதுக்கு என்ன இருக்கு?
ஆமா, ஒண்ணு நான் அதிகாரத்துல இருக்கணும், இல்ல ஆட்சியில இருக்கணும், எதுவுமே இல்ல.
ஒண்ணு நான் என்ன நிதி அமைச்சரா? ம்
அவர் போய் சொன்னதால இவங்க மாத்திர ஆட்சி அதிகம்.
இல்ல அடுத்த வருஷம் ஆட்சியில வர்றதுனால இப்பவே ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கலாம்.
அதான் அதான் கூட்டணி பேச்சு பேசுறாங்களாம்.
அடையமா
உண்மையா சந்திச்சது மாறு வேஷத்துல அண்ணன் seeman போல மாறு வேஷத்துல போனது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அதாவது seeman போல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போயிட்டு அங்க சந்திச்சுட்டு வந்தாராம்.
ஓ அந்த மாதிரி ஏற்கனவே இப்ப யூடியூப்ல வந்து எங்க அப்பா ஸ்டாலின் உட்காந்து பேசினாலே விஜய் மாதிரி பேண்ட் சட்டை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
விஜய் மாதிரி இல்லைங்க, ரஜினி, ஜெயிலர் ரஜினி மாதிரி அந்த கண்ணாடி, அந்த பேண்ட் சட்டை,
ரஜினியா? ஓ, ஃபர்ஸ்ட் எனக்கு விஜய் தான் என் தகவல் வந்து, இப்ப ரஜினின்னு மாத்திட்டாங்களா தம்பி?
ரஜினி ஸ்டைல் அது ஜெயிலர் படத்தோட காஸ்டியூம் அது.
இது எனக்கு தெரியல.
அதே போல கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு மக்கள் எல்லாம் நான் அப்பான்னு கூப்பிடுறாங்க.
ஓ
அப்பான்னு ரஜினி தானங்க கூப்பிட்டாங்க ஜெயிலர் படத்துல. அந்த டோன்ல வந்தாரு.
அதே மாதிரி.
அந்த டோன்ல வந்துட்டு
ஓ இப்ப புரியுது, இப்ப புரியுது. இப்ப மக்களுக்கும் நிச்சயமா புரிஞ்சிருக்கும். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏன்னா வந்து ஆதவ் வந்து அவருடைய மேடையில பேசினாங்க இல்லையா, தவெக மேடையில, எங்க விஜய் அவர்களை பார்த்து காப்பி பண்ணி ட்ரெஸ் பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு அதே மாதிரி உட்காந்து முதல்வர் பேசுறாருன்னு, அதனால எல்லாரும் விஜய் மாதிரி காப்பி பண்றாரு பார்த்தோம். இப்பதான் புரியுது ரஜினி அவர்களை காப்பி பண்றாங்கன்னு.
விஜயே காப்பி தான். சந்திரபாபு நாயுடு இன்னொருத்தர் இருப்பார்ல, அவரு ஜெகன்மோகன் ரெட்டியா, ஜெகன்மோகன் ரெட்டியை பார்த்துட்டு அவர் ஒரு காப்பி.
ஆமா,
அதே போல அந்த நம்மளோட துணை முதல்வர், ஆந்திர துணை முதல்வர் இருக்கார்ல, அவரு அவரை போலவே பேசுறதுக்கு காப்பி. நீங்க படங்கள்ல தான் வந்து காப்பி ரீமேக் எல்லாம் பண்ணி பார்த்துருக்கீங்க. போக்கிரி படம், கில்லி படம் எல்லாமே ரீமேக். மகேஷ் பாபுவோட ரீமேக், அதுலயும் ரீமேக் பண்ணாரு. இப்போ அரசியலுக்கு வந்துட்டும் ஜெகன்மோகன் ரெட்டியும் இன்னொருத்தரையும் பார்த்துட்டு ரீமேக் பண்றாரு விஜய் அப்படின்னு
இல்ல அரசியல்ல
எல்லாம் வாழ்க்கையே ரீமேக்ல தாங்க போயிட்டு இருக்கு.
சொல்லிட்டு.
எல்லாரோட வாழ்க்கையும் அப்படித்தான் போயிட்டு இருக்கு.
விஜயோட வாழ்க்கை ரீமேக்ல தான் போயிட்டு இருக்கு ரொம்ப நாளா.
படத்துல நடிச்சிருக்காருன்றதுக்காக அரசியல் அப்படி பண்றாங்கன்னு சொல்ல முடியாது.
இல்ல அரசியல்ல இதெல்லாம்
எல்லாருமே படத்துல நடிச்சவங்க தான் வந்து இப்ப தலைவர்லாம் ஒவ்வொரு கட்சியில இருக்கவங்களும் இருக்காங்க.
நான் வந்து வெளிப்படையா கேட்கறேங்க, வெள்ளை சட்டை இந்த காக்கி கலர் பேண்ட் தாண்டி விஜய் கிட்ட வேற சட்டை பேண்ட் இல்லையே.
அதுதான் ஒரு அரசியல் ரீதியான ஒரு அரசியல் தலைவருக்கான ஒரு முறையா இருக்கலாம்.
ஏங்க கட்சிக்கு வந்துட்டீங்க, கரை வேட்டி எங்கங்க போச்சு?
ம்
ஒரு போட்டு வராரு போல இருக்கு, அவருக்கு அது கம்ஃபர்டபுளா நல்லா அதை போட்டு வராரு.
இல்லைங்க, விஜய் போட்டா பரவாயில்ல, விஜயை பார்த்துட்டு தொண்டர்கள் எல்லாம் அதே யூனிஃபார்ம் மாதிரி தான் போட்டுட்டு வரீங்க, என்னையா பண்றீங்க?
எல்லாருமே போடுறாங்க.
ஸ்கூல் பசங்க மாதிரி
லேடிஸ் இதுலயும் பாத்தியா, அந்த மஞ்சள் கலர்ல அந்த ரெட் கலர் பார்டர் வச்சு நான் கூட பாப்பேன், என்னடா இப்ப ஏதாவது மாரியம்மனுக்கு கூழ் கீழ் ஊத்துறாங்களா இல்ல ஏதாவது திருவிழாவா அப்படின்னு கேட்டா, ஒரு கூட்டம் ஒரு கோயில் பக்கத்துல எங்கேயும் நின்னுட்டு இருந்துன்னு வச்சுக்கேன், நமக்கு என்ன டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகும், ஏதோ ஒரு கூழ் ஊத்துறாங்க போல இருக்கு, ஏதோ திருவிழா போல இருக்கு ஆஹ் அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கேன்.
அனைவர் அலுவலகத்துல கூழ் ஊத்துறாங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்தா நாங்க தவெக அப்படின்வாங்க. அப்பதான் தெரியும், என்னம்மா இப்படி இருக்கீங்க, ஏன் அந்த கட்சிக்காக அந்த புடவை கட்டினாதான் வந்து இவங்க தவெக அப்படின்னு தெரியணுமா என்ன? இல்ல seeman அவர்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி கரை உள்ள அந்த புடவைகள் எல்லாம் கட்டிக்கிட்டு நாங்க வந்து நாம் தமிழர் நாம் தமிழர்னு வெளியில சொல்லிக்கிட்டா இருக்காங்க? நிச்சயமா சொல்ல மாட்டாங்க. அவங்க கூட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினாங்கன்னு வச்சுக்கேன், இந்த பெண்மணி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க, இந்த தம்பி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா தமிழ் தேசியம் மீதும் தமிழ் மக்கள் மீதும் அந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்கணும். இதுதான் நம்ம அரசியல்.
அதான் ரொம்ப இயல்பா இருக்கணும்.
இருங்க இருங்க, எங்க போயிட்டு எங்க முடிச்சாலும் முடியறது வந்து தமிழக வெற்றி கழகத்துலதான் முடிக்கிறீங்க.
அதான் இவங்க வந்து ஒரு இயற்கையா இயல்பா அப்படின்ற ஒரு ட்ரெஸ் டோனுக்கே இவங்க வரமாட்டாங்க. ட்ரெஸ் டோன்ல ஒரு அரசியல் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா சொன்னாங்க,
ஆடை வந்து அவங்களுடைய சுதந்திரம், அதை பத்திலாம் நம்ம பேசக்கூடாது. சரி, அதெல்லாம் விட்டுருங்க.
என்னது இந்த கலர் துணி போடணும்னு சொல்றது
இன்னொரு கண்டென்ட்
சரி சரி அதை
சுதந்திரமா?
சுட சுட இன்னொரு ஒரு கண்டென்ட் இருக்கு, நம்ம அதை பத்தி பேசுவோம்.
விட்டுருங்க,
சரி, கண்டென்ட்டுக்குள்ள வரலாம்.
மோடிஜி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு, நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அதை பத்தி எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டாமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நாட்டுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு, பாத்தீங்களா இல்லையா சொல்லுங்க, நீங்க பாத்திருப்பீங்க.
அதான் மோடி வந்திருக்காரு, பாம்பன் பாலம் திறந்து வச்சிருக்காரு. பாம்பன் பாலம் திறந்து வச்சுட்டு சொல்லியிருக்காரு, நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க ஒரு குஜராத்தி தான் வந்து பாம்பன் பாலத்தை திறந்து வச்சாரு, நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்பவும் ஒரு குஜராத்தி தான் வந்து திறந்து வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு இந்த நாள் ஒரு புனித நாளாக கன்சிடர் பண்ணப்படும்
ஆஹா, என்ன ஒரு பெருமை.
சொல்லி முடிச்சாரு,
சொல்லி முடிச்சாரு, என்ன ஆச்சு?
சொல்லி முடிச்சுட்டு போறாரு.
பா பாலம் இடிஞ்சிருச்சா என்ன,
பாலம் பழுதாயிடுச்சு, பாவம்
பழுதாகி போயிடுச்சு
பழுதாயிடுச்சா? அதுதானே பார்த்தேன். ஏன்னா நீங்க சொல்லி முடிச்சாரு அப்படின்ன உடனே அங்க ஏதோ ஒண்ணு பேடா நடந்திருக்கு அப்படின்னு புரியுது. உடனே பழுதாயிடுச்சு. அந்த பா பாலம் வந்து தற்போது இயக்கப்படல, அந்த நிலைமையில இருக்கு.
இயக்கப்படலை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடுச்சு. இதே போல இன்னொரு சம்பவம், திண்டுக்கல் லியோனி வந்து ஒரு கூட்டத்தில் நின்று ஆவேசமா திண்டுக்கல் லியோனி பேசினா மக்கள் திரளா கூடுவாங்க. காரணம் என்னன்னா கலகலப்பா காமெடியா பட்டிமன்ற பேச்சாளர் பேசுவாரு.
ஆமா, ஒரு பேச்சுக்காகவே அவர் வந்து பட்டிமன்ற பேச்சாளர். ஆமா,
அவரு பேசுறப்போ இருபத்தாறுலயும் திமுக ஆட்சி பிடிக்கும் அப்படின்னு அந்த சொன்ன வார்த்தைக்கு அப்புறம் உடனே பவர் கட் ஆயிடுச்சு.
அவங்க தொண்டர்களை சிரிச்சிருப்பாங்களே, அவரே சிரிச்சுட்டாரா?
மொத்த அவரே சிரிச்சுட்டாருங்க, அவரே சிரிச்சுட்டாரு, என்னடா இப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு நமக்கு, இப்படி ஒரு சத்திய சோதனையா, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனையா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
இல்ல, அதையே நேத்து முழுக்க இந்த சமூக வலைத்தளங்கள் மொத்தமா வச்சு ட்ரோல் மெட்டீரியலா மாத்துறாங்க.
ஃபுல்லாவே.
அப்புறம் கடைசியா லியோனி அவரே சொன்னாரு, ஐயோ நான் இந்த மாதிரி பேசலங்க, இது வந்து இந்த மாதிரி ட்ரோலா மாறிடுச்சு, நான் வந்து ஆட்சியை பிடிக்கும் தான் சொன்னேன், அவ்வளவு முடிஞ்சதுங்கிற மாதிரிலாம் நான் பேசல அப்படின்ற மாதிரி ஒரு கதை வந்தது.
எனக்கு என்ன ஒரு பயம்னா, ஒரு வாட்டி வந்து எனக்கு தெரிஞ்சு அவரு போன ஆட்சிக்கு இருந்தப்போ மோடிஜி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தார். அவர் எப்போ மகாபலிபுரத்துக்கு வந்தாரோ, அவர் வந்து போனதுக்கு அப்புறமா மகாபலிபுரத்துக்கு என்ட்ரி ஃபீன்னு ஒரு விஷயம் வச்சுட்டாங்க. ஏன்னா நம்ம ஃபீஸ் பே பண்ணாதான் உள்ள போக முடியும்னு சொல்லிட்டு ஒரு என்ட்ரி ஃபீ வச்சுட்டாங்க.
ஃபீஸ் ஆஹ்
இதுல வந்து இந்தியன்ஸ், நான் இந்தியன்ஸ், ஃபாரினர்ஸ் அப்படிலாம் சொல்லிட்டு வச்சிருந்தாங்க.
வெக்கலாம் தானே சிக்கல்.
அதே மாதிரி ராமேஸ்வரம் வந்துட்டு போயிருக்காரு. ஒருவேளை ராமேஸ்வரம் பாலத்துக்கு போறதுக்கு ஏதாவது ஃபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணுவாங்களான்னு ஒரு டவுட் இருக்கு.
மோடி வந்துட்டு போயிருக்காரு, பண்ணுவாங்கல்ல.
ராமேஸ்வரம் கோவிலுக்கும் எக்ஸ்ட்ரா ஃபீஸ் வந்து போட்டுருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. அவர் வந்துட்டு போற
இல்ல அவங்க சந்தேகப்படுறதுல
நடந்தாலும் நடக்கலாம்.
இடம் எல்லாம் வந்து அந்த மாதிரிதான் இருக்கு.
அவங்க சந்தேகப்படுறது நியாயம் தான். ஏன்னா மோடி இப்பெல்லாம் எங்க வந்தாலும் அந்த இடத்துல அதிகமான கட்டணம் அதிகமானது. ஏன்னா ஒரு ஒரு ஸ்டார் உலக நாடுகளுக்கெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டாரு. இப்போ நம்ம நாட்டை சுத்தி பார்க்கறாருன்ற போது பெருமை தானே, அதனால அப்படி பண்றாங்க.
இல்ல அதுதான் நடக்கலாம் இனிமேல்.
இன்னொன்னு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல நீட் விவகாரம், நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அதிமுக நீங்க வந்து கூட்டணி பாஜக வைக்க போறீங்க, நீங்க என்ன சொல்லிட்டு வைக்கணும், நீட்டை ரத்து பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு கூட்டணி வைங்க, அப்படி வைக்கிறதுக்கு திராணி இருக்கா, தெம்பு இருக்கா அப்படின்னு எங்க முதல்வர் கேட்டிருக்காரு.
ஆமா, எங்க அப்பா ஸ்டாலின் அவர் வந்து அவங்களுடைய அப்பா ஆட்சியில இருக்கும்போது கச்சத்தீவை தூக்கி இந்தாப்பா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாருல பணத்துக்கு ஆசைப்பட்டு. அப்போ வந்து இந்த மாதிரிலாம் நடக்குவோ மக்கள் எல்லாம் கேள்வி கேட்கும் போது இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கும் போது நீங்க கச்சத்தீவை ஆட்சிக்கு வந்தா மீட்டு கொடுக்குறீங்களா, நாங்க கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்கல்ல, அதனால கேக்குறாங்களோ என்னமோ இருக்குமா?
ம் புரியுது.
ஆஹ் ஏன்னா வந்து இவங்களதான் முதல்ல வந்து மக்கள் எல்லாம் வந்து கேள்வி கேட்கணும். ஏன்னா கச்சத்தீவை தூக்கி கொடுத்த, இப்ப நான் கச்சத்தீவை மீட்க போறேன்னு ஒரு நாடகம் போராட்டம், அது எங்க சட்டசபை வாசல்லே போடுறீங்க, இதுக்கெல்லாம் தைரியம் என்ன? உங்ககிட்ட இருக்கக்கூடிய பதவி ஆட்சி. அப்ப அப்படிலாம் நடக்கும்போது நீங்க வந்து இப்ப இன்னமும் காங்கிரஸ் கூட்டணியில தானே இருக்கீங்க. சரி, நெக்ஸ்ட் முறை உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா நீங்க கச்சத்தீவை மீட்டு கொடுத்தாதான் நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு
நெக்ஸ்ட் நீங்க ஏன் போறீங்க? இருபத்தாறுல நீங்க கேட்கலாம்ல. ஏன் எவ்வளவு கேட்பாங்க காங்கிரஸ்? இருபது சீட்டு கேட்பாங்களா? அதிகபட்சம் நாற்பது சீட்டு கேட்பாங்களா? நான் நாற்பது சீட்டு தரேன், கச்சத்தீவு நீ எனக்கு திருப்பி கொடுங்க கேட்கலாம்ல. அந்த தெம்பும்
இல்ல கேட்டா அதுக்கும் ஒரு கதை சொல்லுவாங்க. தம் தமிழ்நாடு காங்கிரஸ் வச்சு நமக்கு ஒண்ணும் நடக்க போறது இல்ல, மத்தியில வரணும். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து அந்த ஒன்றிய அரசு அங்கதான் வந்து பவர் இருக்கு, அதிகாரம் இருக்கு. ஆனா மாநில சுயாட்சி எல்லாம் சும்மா இவங்க பந்தாய்க்கு பேசுறது, எதுக்கு கேட்டாலும் மாநில சுயாட்சி அப்படின்னு பேசுவாங்க. ஆனா ஏதாவது ஒண்ணு ஏன் செய்யலன்னு கேட்டா அவங்க கண்ட்ரோல்ல இருக்குப்பா அப்படின்னுவாங்க. அதனால அங்க ஆட்சிக்கு வந்தாதான் நாங்க செய்ய முடியும்னு மாத்தினாலும் மாத்துவாங்க. அதுக்குதான் நாங்க கேக்குறோம். அப்ப அங்க ஆட்சிக்கு வரும்போது நீ கேட்க வேண்டியதானே, நான் அப்பதான் கூட்டணி வச்சுப்பேன்னு சொல்ல வேண்டியதானே, அந்த திராணி உங்களுக்கு இருக்கா அப்படின்றதுதான் இப்போ வந்து கேள்விக்குறியா இருக்கு.
நேத்து கூட வந்து சேலத்துல ஒருத்தர் ஒரு மாணவி வந்து விஷம் அருந்தி தற்கொலை பண்ணி செத்துட்டாங்க. இதோட இருபத்தி ஆறாவது நீட்டால இருபத்தி ஆறாவது மரணம்.
நீட்டால
அதிமுக ஆட்சியில பதிமூணு பதிமூணுக்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு அந்த ஃபார்முலா தெரியும், அதாவது வெக்கமான சூடு சொரணை இதெல்லாம் இருந்தா அவங்களால வந்து நீட்டை ஒழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் பேசுனதை நம்ம பார்த்துருக்கோம்.
பேசினாரு. ஆமா, மேடைக்கு மேடை.
இருபத்தாறு பேர் இருபத்தாறு மாணவர்கள் இது வரைக்கும் இறந்திருக்காங்க. ஒரு கோடி கையெழுத்தை வந்து வாங்கி இளைஞரணி மாநாட்டை எடுத்துன்னு போயிட்டு அதை வச்சு அந்த பண்ணாங்க,
அது சும்மா ஒரு போட்டோ ஷூட்டுக்காக வச்சாங்க, அப்புறம் அதுவே குப்பையா அங்கங்க போடப்பட்டது.
வச்சாங்க. இப்போ அனைத்து கட்சியும் கேக்குறாங்க, அனைத்து கட்சியும் வாங்க நம்ம வந்து நீட்டுக்கு எதிராக போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. seeman கூட ஒரு கேள்வி கேட்டாரு, ஏன் இந்த நாலு வருஷமா உங்களுக்கு தெரியல நீட்டுன்றது ஒரு உயிர்கொல்லியா இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியலையா, இப்பதான் உங்களுக்கு தெரியுதா, அப்ப இதெல்லாம் தேர்தலுக்காக நீங்க பண்றீங்களோ அப்படின்றது வந்து கேட்டிருக்காரு. நம்ம அதை பாக்குறப்ப அப்படிதான் தெரியுது. நீட்டு, இப்போ வந்து இந்த டீலிமிட்டேஷன், மும்மொழி, இதெல்லாம் ஏன் ஸ்டாலின் அவர்கள் திரும்ப திரும்ப பேசுறாருன்றப்போ தேர்தல் நோக்கி இந்த ஓராண்டு காலத்தை நோக்கி மக்களை திசை திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறாரோ.
இல்ல நிச்சயமா இப்போ நம்ம நீட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட இந்த அனிதா மரணம் வந்து அது அப்போ ஏடிஎம்கே பீரியடு, அப்ப அதை வந்து எந்த அளவுக்கு ஊதி பூதாகரமா ஆக்குனாங்க பத்தியா, அங்கதான் வந்து திமுகவினுடைய ஸ்டாண்ட் இருக்கு. ஏன்னா பொதுவாவே இன்னைக்கு நீ ஒரு அரசியல் விமர்சகரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேட்டி எடுத்தனா கூட சொல்லுவாங்க, திமுக ஆட்சியில இருக்கிறத விட எதிர்கட்சியா இருக்கும் போதுதான் பெர்ஃபெக்டா செயல்படுவாங்க அப்படின்னு. ஏன்னா நீ ஒரு சின்ன தப்பு பண்ணிட முடியாது, அது எந்த அளவுக்கு ஊதி பூதாகரமாக்கணும் அப்படின்ற டாக்டிக்ஸ், அந்த IT wing எந்த அளவுக்கு செயல்படுது அப்படின்றத இதுல விஷயமே. இப்போ தேர்தல் நெருங்கும் போது அப்ப அவங்க கூட இருக்கக்கூடிய இப்ப ஏதோ வியூகம் வகுக்கிறவங்க கூட இப்ப வேற ஏதோ ஒரு பிராமணர் வந்திருக்காங்க அப்படின்லாம் கேள்விப்படுறோம்.
ராபின் சர்மான்னு ஒருத்தர் வந்திருக்காரு.
ஆஹ் அதனால வந்து இன்னும் வந்து அவங்க உத்வேகத்துடன் IT wing எந்த அளவுக்கு வந்து ஆக்டிவா வச்சுக்கணும் அப்படின்னு தான் பாப்பாங்க. அதுதான் இந்த நீட் தேர்வு நாடகம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.